ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையே ஒரே போராட்டமாக இருக்கே. எப்பொழுதுதான் இந்த போராட்டம் முடிவுக்கு வந்து என் வாழ்க்கை நல்லபடியாக மாறுமோன்னு எதிர்பார்த்து காத்திருந்த என் அன்பு பிள்ளை, உனக்காகவே நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கேன். நீயே எதிர்பார்க்காத பல அற்புதமான நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் வந்து சேரப்போகுது. மாபெரும் வெற்றியை உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்லமே. நீ எடுக்க நினைச்ச எல்லா முயற்சிகளையும் தொடர்ந்து செய்யி. ஒருபோதும் முயற்சி கஷ்டமாக இருக்கே, வேலை கஷ்டமாக இருக்கே, இதை செய்யலாமா வேணாமான்னு ரெண்டு மனசாக யோசிக்காத. முழுவதுமாக ஒரு விஷயத்தை நல்லா யோசிச்சு அதில் சரியான முடிவெடுத்துட்டு அப்புறமாக நீ களத்தில் இறங்கு. வாழ்க்கைங்கிற போராட்டத்தில் எது உன்னை பயமுறுத்தினாலும் பயப்படுத்தினாலும் நீ தைரியமாக இருக்கணும். எதுக்காகவும் எந்த விதமான சூழ்நிலையிலையும் நீ கவலைப்படவே கூடாது என் செல்லமே. உன்னை இந்த அற்புதமான அழகான உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய இந்த கருப்பசாமி நிச்சயமாக எல்லா கஷ்டங்களிலிருந்தும் உன்னை பாதுகாப்பேன். உன்னை போல ஒருத்தரை பார்க்கவே முடியாதுன்னு இருக்கும்போது நீ ஏன் இன்னொருத்தரை போல வாழ நினைக்கிறாய்? நீ நல்லா யோசிச்சு பாரு. உன்னை போல குணமும் மனசும் இந்த உலகத்துல யாருக்கு இருக்கு? என்ன நடந்தாலும் சரின்னு சமாளித்து அனுசரித்து போற என் அன்பு பிள்ளை, உனக்காக நான் கொடுத்த வாழ்க்கைய சந்தோஷமாக எதிர்கொள்ள பழகு. யாராவது வந்து உன்னை நல்லவன்னு சொன்னாலும் அதை காதில் வாங்கிக்காத. யாராவது உன்னை குறை சொன்னாலும் அவங்க சொல்றது உண்மையானு யோசிச்சுட்டு அப்படியே கடந்து போய்விடு. ஒருவேளை அவங்க சொன்னது உண்மையாக இருந்து உன்கிட்ட தப்பு இருந்ததுன்னா அந்த தப்பை சரி செஞ்சுக்கிறதுல தவறே இல்லை என் செல்லமே. நீ வாழ்க்கையில கடந்து போகிற ஒவ்வொரு நிமிஷங்கள்லையும் நீ வாழ்வது வாழ்க்கை கிடையாது. பல சமயங்களில் எப்படா இந்த நேரம் போகும்னு கடக்கவே முடியாத கஷ்டமான சமயங்கள்லையும் நீ கீழே விழுகாம கஷ்டப்படாம அதை கடந்து வருவதுதான் வாழ்க்கை. எப்போவுமே வாழ்க்கையில எல்லாருக்கும் நல்லதே நடந்துடாது. கெட்டது நடக்கும்போது, தவறான விஷயங்கள் தப்பாக நடக்கும் போதும் அதை சமாளித்து கடந்து வருவதற்கு நீதான் தயாராக இருக்கணும் என் செல்லமே. நீ ஓடிக்கிட்டே இருக்க இந்த ஓட்டப்பந்தயத்தில் கொஞ்சம் ஓய்வெடுக்கலாம்னு நினச்சி உன் வாழ்க்கையில் ஓரத்தில் கொஞ்ச நேரம் உக்காந்தினா, வெற்றி பயணத்தில் ஓய்வெடுக்க நீ நினைக்கிற அந்த சமயத்தில் இன்னொருத்தன் வேகமாக ஓடி போய் உன் இடத்த பிடிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்கன்றதை மறந்துடாத. இந்த கலிகால உலகங்கிறது ஓட்டப்பந்தய இடம் மாறி மாறி போயிடுச்சு. நீ ஓடிக்கிட்டே இருக்கணும். அதே நேரத்தில் உனக்குள்ள தகுதியையும் திறமையையும் வளர்த்துக்கிட்டே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி ஓட்டப்பந்தயத்தில் விடாமல் ஓடும்போது அதே நேரத்தில் நிதானமாகவும் யோசிக்கும் போது தான் அடுத்தடுத்து நீ என்ன செய்யணுன்ற புரிதல்கள் உனக்கு வரும்.
உன் வாழ்க்கையில் நடக்கிற எதையுமே நீ அலட்சியமாக நினச்சிடாதே. இந்த கருப்பசாமி உனக்கு துணையாக இருந்து நிச்சயமாக உன்னை வழி நடத்துகிறேன். உன் வாழ்க்கையில் நீ நல்ல செயல்களை செய்யும்போது அது நிச்சயமாக உனக்கு நல்லதையே கொடுக்கும். உன் தலைவிதியை நீயே தீர்மானிக்க உன்னால் முடியும் என் செல்லமே. அதாவது நீ அடுத்தவங்களுக்கு தீய செயல்களை செஞ்சினா உன் தலைவிதி தீய விதமாக எழுதப்படும். அடுத்தவங்களுக்கு நல்லது செஞ்சினா உன் தலைவிதி நன்மையாக எழுதப்படும். என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் என் பொறுப்பில் விட்டுட்டு நீ மௌனமாக இரு. உன் வேண்டுதல் ஒருபோதுமே வீண் போகாது என் செல்லமே. உன் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குன்னு எல்லாமே எனக்கு தெரியும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நீ புன்னகையோடு இருந்தினா இந்த கருப்பசாமி நிச்சயமாக உனக்கு நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. நீ இத்தனை நாள் வாழ்ந்த நாட்களை விட இனி வாழப்போகும் நாட்கள் என்பது மிக சந்தோஷமாக, சிறப்பாக, பெருமைப்படும் வகையில் உயர்வானதாக, மகிழ்ச்சியானதாக இருக்க போது. நீ வாழ்ந்த இந்த நாட்களில் எல்லாமே பார்க்காத சந்தோஷங்களையும் அனுபவிக்காத மகிழ்ச்சியையும் இனி வரும் காலங்களில் நிச்சயமாக அனுபவிக்கும்படி இந்த karuppan உனக்கு துணையாக இருக்க போகிறேன். அதுக்கு நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? என்ன நடந்தாலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நிதானமாக அமைதியாக இரு. எல்லா விஷயங்களையும் நீ நினைக்கிறது போல மாத்திர முடியாது. நீ நினைக்கிறது போல எல்லா விஷயங்களும் நடக்கவும் செய்யாது. ஆனால் எது எப்படி நடந்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது. அது என்னன்னா, நீ நல்லா இருக்கணுன்ற அந்த எண்ணம் மட்டும்தான். நீ நல்லா இருக்கணுன்ற எண்ணத்தோடு தான் உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நான் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீ அமைதியாக இருப்பது தான் சரியாக இருக்கும் என் செல்லமே. ஒருத்தவங்களுக்கு உன்னுடைய தேவை இருக்கிற வரைக்கும் உன்கிட்ட அன்பா பாசமாக பேசுவாங்க, உன்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஆனால் எப்போது இனிமே நீ அவங்களுக்கு பயன்பட மாட்டேன்னு தோணுதோ அப்போதே அவர்கள் அன்புக்கு ஒரு எல்லை கோட்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் உன்கிட்ட பேசுகிறதையும் பார்க்குறதையும் குறைச்சிக்குவாங்க. இப்படி மனிதர்கள் உன்னை தேடி வந்து பேசினாலும் அல்லது வேண்டாம்னு உன்னை விட்டு விலகி போனாலும் எது எப்படி நடந்தாலுமே கூட நீ எதுக்கும் கவலைப்படாத. இந்த கருப்பசாமி எப்போதுமே உனக்கு துணையாக இருப்பேன். நீ எதுக்காக ஆசைப்படுறியோ, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறியோ அதை நிச்சயமாக உன் கைகளில்.